தொண்டையில் புண்ணு வர்றது வேறு, நாக்கில் புண்ணு வர்றது வேறு. நாக்கில் புண்ணு சரியாக தூக்கம் இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தாலும் ஸ்ட்ரெஸ் அல்சர் வரும், ஆப்தஸ் அல்சர்னு. அதில் சரியான வைட்டமின்ஸ் கிடைக்கல, நீங்கள் பழங்கள் காய்கறிகள் குறையா சேர்த்தாலும் வரும். அதில் ஒரு இன்ஃபெக்ஷன் ஆகி நீங்கள் ஆன்டிபயோட்டிக் எடுத்துக்கிட்டாலும் வரும், அது ரிலேட்டடாக வரும். என்ன காரணம்னுட்டு ஸ்பெசிஃபிக்காக ஒரு காரணத்தை சொல்லணும்னா டாக்டரை போய் பார்க்கணும். தொண்டையில் புண்ணு வர்றது ஐஸ் கோல்டாக தண்ணி குடித்தாலும் வரலாம், ஐஸ்கிரீம் சாப்பிடும்போது, இல்லை சளி பிடிக்கும்போது பக்கத்தில் யாருக்கா ஒரு ஆள் சளி இருந்தால் நம்ம முன்னால் உட்காந்து ஒரு தும்மல் போட்டாலே நம்ம தொண்டை மாட்டிக்கிடும். அந்த மாதிரி இன்ஃபெக்ஷன்னால் வரலாம். அது நிறைய காரணங்கள் இருக்குது, அது ஒரு காரணம்னு சொல்ல முடியாது. அதனால் நிறைய காரணங்களாக இருக்கலாம். வைட்டமின் குறைபாடாக இருக்கலாம், இன்ஃபெக்ஷனாக இருக்கலாம். என்னங்கிறத நம்ம டாக்டரு டார்ச் அடித்து பார்த்தா தான் தெரியும்.